சன் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான sudhari serial முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலுமே கிளைமேக்ஸ் டிஆர்பி வந்து பயங்கரமான ஒரு டிஆர்பி ரேட்டிங் வாங்குச்சு இல்லையா? ஸோ இது சம்மந்தமாக இந்த சீரியலில் sudhari கதாபாத்திரத்தில் நடித்த கேப்ரியலா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளைமேக்ஸ் டிஆர்பி ரேட்டிங் வந்து நம்பர் 1, அதுலேயுமே தமிழ்நாட்டில் நம்பர் 1 அப்படின்ற ஒரு டிஆர்பி வாங்கியிருக்கு. இது வந்து எனக்கு நினைக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு serial எந்த அளவுக்கு சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே போலேயே கிளைமேக்ஸையும் வந்து ரசிகர்கள் வந்து வரவேற்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. இந்த 4 வருஷம் வந்து நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சன் டிவி சார்பாகவும் sudhari serial சார்பாகவும் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மக்கள் மட்டும்தான் காரணம். ஏன்னா மக்களால் மட்டும்தான் ஒரு கலைஞர்களை வந்து உருவாக்க முடியும், வரவேற்க முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு sudhari சீரியலுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, இந்த sudhari கதாபாத்திரத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.